என்னால முடியல, டயர்டா இருக்கு. ஆனா சில நேரத்துல என்ன பண்றதுன்னு தெரியல, பயமா இருக்கு. இனிமே என்ன பண்றதுன்னு தெரியல. அவ்வளோ கேள்வி இருக்கு, ஆனா யார்கிட்ட கேட்கறதுன்னு தெரியல. உலகத்துல எவ்வளவு பிரச்சனை இருக்கு, இதெல்லாம் ஒரு பிரச்சனையான்னு இருக்கும்ல உனக்கு. ஆனா நான் சாதாரண மனுஷன், ஏதாவது ஹெல்ப் பண்ணு ப்ளீஸ்.
நீ ஒரு
வேற யார்கிட்ட கேட்கறதுன்னு தெரியல.
ஈராயிரம் கண் கொண்டாய், உன் ஒரு கண் என்னை பாரா. பார்த்தேனே உயிரின் வழியே, யார் கண்ணும் காணா முகமே, கல் என்று நினைத்தேன் உனையே, நீ யார் என்று சொன்னால் மனமே நான் நீயா. உணர்ந்தேன் உனையே உனையே மறந்தேன் என.